மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் தருவதன் மூலம் 15,000 கோடிக்கு மேல் இழப்பு. ஆக 5 ஆண்டுகளில் 22,500 கோடி ரூபாய்க்கு மேல் எந்த பயனும் இல்லாமல் இந்த அரசு இலவச திட்டங்கள் என்ற பெயரில் இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிறது என்றால், இதற்கு ஏதாவது நிதி சார்ந்த ஒரு அறிவியல் ரீதியான அணுகுமுறை இருக்கிறதா? நிதி மேலாண்மை குறித்த பிரக்ஞையாவது இந்த அரசுக்கு இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருந்துதான் முதன் முதலாக இந்த இலவச திட்டங்கள் புறப்பட்டன. 1967 தேர்தலில் எப்படியும் காங்கிரஸை வீழ்த்தி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கருதிய அண்ணா அவர்கள் ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி வழங்கப்படும் என்று சொன்னாரே, அதுதான் இலவச திட்டங்களின் ஆரம்ப புள்ளி.